Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு ட்ரெடிஷ்னலான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி தான். நல்லா கம கமன் வாசத்தோட சாப்பிட்றதுக்கே நல்லா சாஃப்டாக ரொம்பவே சுவையாக இருக்கும். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியும் கூட. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய உணவுகள் எல்லாமே ஆரோக்கியமான உணவுகள் தான். அதில் இதுவும் ஒன்று. சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். குவான்டிட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசி முழுகிற அளவுக்கு மறுபடியும் தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரையாக வடிகட்டிட்டு ஒரு சுத்தமான காட்டன் கிளாத்தில் இந்த அரிசி வந்து காய வச்சிடலாம். ஜஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஃபேன் காற்றுல காய விடுங்க. ரொம்ப நல்லா ட்ரையாக காயணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கையில் இந்த அரிசி தொடுவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த சில்னஸ் இருக்கணும், லைட்டான ஒரு ஈரப்பதம் இருக்கும். இந்த அளவுக்கு காஞ்சாலே போதும். இப்போ இது வந்து எல்லாமே மிக்ஸி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். எந்த ஒரு பொருளுமே மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது சூடு ஏறிடும். பட் இந்த அரிசி வந்து அப்படி சூடு ஏறாது. ஏன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி அடிச்சு அரைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதத்தோடு அரைச்சனால சூடு ஏறாது. இதனால நம்ம செய்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்து துருவி சேர்க்க போகிறேன். இதில் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸானது பார்த்தீங்கன்னா தேங்காய் தான். கண்டிப்பாக வந்து தேங்காய் வந்து அதிகமாக சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து ரெண்டு மூணு முறை பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு வந்து தேங்காய் துருவல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தேங்காய் துருவுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். இதை போல் மிக்ஸி ஜாரில் செஞ்சிங்கன்னா ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துட்டு தேங்காய் துருவல் ரெடி ஆகிடும். உங்கள் விருப்பப்படி செய்யுங்க. இந்த தேங்காய் துருவல் அரிசி கூட ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவு பிணையிறதுக்கு நான் தேங்காய் தண்ணி தான் பயன்படுத்த போகிறேன். கண்டிப்பாக ஒரு முழு தேங்காய் வாங்கினீங்கன்னா அதில் தேங்காய் தண்ணி இருக்கும். அந்த தேங்காய் தண்ணி பயன்படுத்தியே செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக செய்யும் போது தேங்காய் தண்ணி பத்தாது, அப்போ நார்மல் வாட்டர் கூட சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. இதோடைய பதம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதம் அளவுக்கு மாவு பிணைஞ்சிக்கோங்க. அரிசி ஊற வச்சு அந்த லைட்டான ஈரப்பதத்தோடு இந்த மாவு அரைச்சி அது கூட அதிகமான தேங்காய் துருவல் சேர்த்து இந்த தேங்காய் தண்ணியும் சேர்த்து பிணையிறனால இதோட சுவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா மணமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க, ஏன்னா இதோட சுவை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பதம் அளவுக்கு மாவு பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சு வச்சுருக்க இந்த மாவு பார்த்தீங்கன்னா வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எடுத்து சாப்பிடணுன்ற அளவுக்கு இருக்குது.
நீங்கள் வந்து ஷேப் வந்து எப்படி கொடுக்கணும்னு விருப்பமாக இருக்கோ அதை போல் கொடுங்க. நான் வந்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் கொடுக்குறேன். ஏன்னா பார்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நான் பாருங்கள் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை போல் ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு நடுவில் இதை போல் வந்து லைட்டாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துக்கிறேன். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மாவு விளக்குனா இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் ஷேப் ரொம்ப அழகாக இருக்குது. இன்னுமே ஆவியில் வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். இப்போ அரிசி நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, இதே உங்ககிட்ட வந்து அரிசி மாவு இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக செய்யலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அரிசி மாவு இருந்தால் இன்ஸ்டண்ட்டாக கூட செய்யலாம். பட் என்னென்னா இந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து டைம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்குன்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள் இதே போல் எல்லா மாவுலேயும் நான் செஞ்சுட்டேன். பார்க்குறதுக்கே பாருங்கள் விளக்கு மாதிரி தான் இருக்குது, மாவு விளக்கு மாதிரியே. இப்போ இது வேக வச்சுக்கலாம். இட்லிலாம் வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு அந்த தட்டுக்கு மேலே துணி வந்து தண்ணியில் நனைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஷேப் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாவு வந்து ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே தான் நான் தட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சில பேருக்கு வந்து டவுட்ஸ் கேட்குறீங்க, அதுக்காக சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எல்லாமே நான் அடுக்கிட்டேன். ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்குனாலும் பரவாயில்ல. வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போது எடுக்காமல் கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள் எல்லாத்தையுமே நான் அடுக்கிட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வேகட்டும். ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. ரொம்ப வெந்துருச்சுன்னா ஹார்டாகிடும். இப்போ பாருங்கள் பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வாசம் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாமே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா? அந்த பச்சை அரிசியுடைய வாசம், அந்த தேங்காய் தேங்காய் தண்ணியுடைய வாசம் எல்லாமே சேர்ந்து சூப்பரான ஒரு வாசமாக இருக்குது. ஒரு இயற்கை சூழ்ந்த பிளேஸில் இருக்கும்போது ஃபீல் நல்லாயிருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த தேங்காயுடைய வாசமும் பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரலான வாசம் வந்து ஸ்மெல் பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்து மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் ஆகுது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. சேவ் பண்ணும்போது இதுக்கு நடுவில் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வச்சு சேவ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது பார்க்குறதுக்குமே அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, வாசமும் அந்த அளவுக்கு செமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக சூடாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி, எல்லோரும் சாப்பிட்டும் இருப்போம், செஞ்சும் இருப்போம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.